சித்தர் பூமி.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து PN Babu. நான் சென்னை அம்பத்தூரில் இருக்கிறேன். நான் அந்த ALPக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரம்பரிய ஜோதிடம் படித்தேன். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல. அதில் அதை பற்றி நான் யாருக்கும் ஜாதகம் பார்க்கல, அது மறந்தும் போச்சு. 2019 படித்தேன். அதுக்கப்புறம் வந்து அது சரியாக எனக்கே பார்க்கறதுக்கு முடியல, என் பசங்களுக்கும் பார்க்க முடியல. அப்போது வந்து எங்கள் பையன், பெரிய பையனுக்கு கல்யாணத்துக்காக நான் நிறையா ஜாதகரை போய் சந்திக்கும் போது, ஏன் நம்ம இதை படித்து தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படின்றது பாரம்பரியத்துக்கு ஒரு இடத்துல போய் படித்தேன். ஆனால் எனக்கு புரியல. அதுக்கு அடுத்தது நான் தேடிட்டு இருந்தேன். இதில் நல்லா தெரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு சொன்னால் கரெக்டாக சொல்லணும், அந்த நேரம் காலம் துல்லியமாக நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நிறைய சசி டிவியில் வீடியோ பார்த்தேன், அருள் டிவி, அது மாதிரி நிறைய டிவியில் பார்த்தேன். சார் பேசுனது நல்லா பிடிச்சிருந்தது. அவர் நிறைய பேசும்போது உண்மையாக பேசுகிற மாதிரி எனக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா அந்த கிராமத்தை பாஷையிலே பேசினார் அவர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் கிராமத்துலேருந்து வந்தவன் சென்னைக்கு. இப்போ நான் எந்த வேலையும் இல்லை, வேலையில் இருந்தேன். இப்போ 2025 மே மாதம் வேலையை விட்டு நின்றுட்டு வீட்டில் தான் இருக்கிறேன். இந்த 3 மாதமாக வீட்டில் இருக்கும்போது எதாவது பண்ணலாமே அப்படின்னு எனக்குள்ளே தோணிக்கிட்டு இருந்து, அதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நான் நிறைய இந்த மாதிரி வீடியோ தான் பார்ப்பேன். ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய Satyanarayan sir video, Shanthi Devi madam video, சாருடைய வீடியோ, ஐயா வந்து நிறைய அந்த உண்மையாக பேசுகிற மாதிரி பொய் பித்தலாட்டம் இல்லாமல் நேர்மையாக சொல்கிற மாதிரி இருந்தது. இந்த சிஸ்டமே வந்து ஒரு ஒரு ALP லக்கணம் மாறுது அப்படின்னாரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆமாம், இல்லை வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறணும்ல, ஒரே லக்னத்தை வச்சு போராடுறாங்களே பாரம்பரியத்தில், ஏன் வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறாது அப்படின்னு நான் ரொம்ப அதை பற்றி யோசித்துக்கின்னு இருக்கும்போது தான் நான் தேடிட்டு அந்த காலத்தில் எனக்கு கிடச்சிது. அந்த கால எனக்கு இப்போ ஃப்ரீ, வீட்டில் தான் இருக்கிறேன். டெய்லி இதை பற்றியே சிந்திக்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பார்த்தேன். சார் வந்து நான் பணம் கட்டுனது யாரையுமே கேட்கல, நேராக ஆஃபீஸுக்கு வந்தேன். இங்கே வந்து விசாரித்தேன், பணம் கட்டிட்டேன். கட்டிட்ட பிறகு எனக்கு அந்த 64 வீடியோ அனுப்பிச்சாங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது அந்த வீடியோலாம். நான் திரும்ப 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 கேட்டேன். அப்போவே ஒரு 3 புக்கும் வாங்கிட்டு போனேன். அந்த 3 புக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 முறை படிச்சுட்டேன் நான். 3 புக்கு. எனக்கு படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் படிப்பில் ரொம்ப கம்மியாக படித்தேன், கிராமத்தில் அந்த காலத்தில் படிப்பு. அதனால் எனக்கு இந்த புத்தகம் படிக்கணும்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால புத்தகம் வாங்கி போனேன். 2 தடவை படித்தேன். இப்போ 3 தடவை படிச்சிட்டேன் எல்லா புத்தகத்தையும். திரும்ப இன்றைக்கி வந்து 4 புஸ்தகம் வாங்குகிறேன். ஆனால் அந்த கிளாஸ், அந்த 4:30 மணி கிளாஸ், நான் ஆல்ரெடி 3:30 மணிக்கு எழுந்துக்கிறேன். காலையில் எழுந்து நான் வந்து இயற்கை முறையில் தான் வந்து பல்லு விளக்குவேன், குளிப்பேன், தலைக்கு ஷாம்பு போட மாட்டேன், சோப்பு போட மாட்டேன். அந்த மாதிரி இயற்கையே ரொம்ப சார்ந்து வாழ்ந்தவன். உணவு கூட காலையில் இயற்கை உணவு, நோ ஆயில் நோ பாயில். மதியானம் ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவேன். ராத்திரிக்கு அதே மாதிரி பழங்கள், காய்கறிகள் அது மாதிரி சாப்பிடுவேன். இல்லைன்னா தேங்காய் மட்டும் ஒரு மூடி தேங்காய் வெள்ளை வச்சுக்கணும், இல்லை வாழைப்பழம் வச்சுக்கணும், அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு படுத்துருவேன். ரொம்ப எந்த நோயும் கிடையாது. 65 வயசு இப்போது. நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஆனால் நான் தேடும் போது கிடைச்சது தான் இது. முதல்ல ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே கூட பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு அது புரியல. அப்போ எனக்கு நேரமும் இல்லை. நான் வேலைக்கு போயிருந்தேன். ஒரு டெலிவரி பாயாக, ஒரு பிரியாணி கடையில் டெலிவரி பாயாக வேலை செய்திருந்தேன். அதில் ஒரு 10 வருஷம் வேலை செய்து இப்போ 65 வயசாச்சு, வேணான்னு அவங்களே சொல்லுவேன் நின்றுட்டேன். நின்றுட்டு வீட்டில் இருக்கும்போது எதா பண்ணணும் எதா பண்ணணும் அப்படின்னு தோணிட்டு இருக்கும்போது தான் நான் இந்த ALPயை தேடும்போது கிடைச்ச ஒரு பொருள் அது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ சொல்லவே முடியல, அவ்வளோ அற்புதமாக அந்த டீச்சர்ஸுங்க, கிளாஸ் எடுத்த டீச்சர்ஸுங்க. ஐயா வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறது. ஆனால் நான் இது வரைக்கும் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நிறைய அதை பண்ணுவேன், எனக்கு சரியாக தெரியாமல் பண்ணுற மாதிரி. எனக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி. அதில் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவேன், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிளாஸ் வந்து காலையில் 4:30 மணின்னா 4:30. நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட கிளாஸை நான் மிஸ் பண்ணதும் கிடையாது, லேட்டாக எழுந்ததும் கிடையாது. காலையில் 3:30 மணிக்கு எழுந்து நல்லா குளிச்சுட்டு 4:30 மணிக்கு வந்து உட்காந்து அப்போவே ஆன் பண்ணி கரெக்டாக கிளாஸ் அட்டணும். சத்யநாராயண் சார் டெய்லி அந்த கடவுள் வாழ்த்து குரு வணக்கம் சொல்லும்போது நான் ஓப்பன் பண்ணிவிடுவேன். டெய்லி அவர் பார்ப்பேன். அந்த டைமில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்லா விரும்பி கேட்ட ஒரு இது. நான் மனப்பாடமே பண்ணிட்டேன். நிறைய விஷயங்கள் அதில் மனப்பாடமே பண்ணேன். இப்போது கிளாஸு டீச்சர்ஸுங்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொண்டு போனாங்க. நான் முன்னே படித்தது கூட பார்த்திங்கன்னா எனக்கு அது ஒன்றுமே புரியுறது கிடையாது. அவங்க சரியாகவே அதை வந்து நடத்தலை. ரெண்டாவது நான் சரியாக கிளாஸுக்கு போக மாட்டேன், விட்டு விட்டு போவேன். நேரம் அந்த மாதிரி நேரம் காலையில் 9:30 மணிக்கு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எனக்கு 10 மணிக்கு வேலை. அந்த டைமில் நான் வந்து சரியாகவே அட்டன் பண்ண முடியாது. முக்கியமான வேலை இருந்தால் லீவ் போட்டுருவோம்.
அப்போ விட்டு விட்டு போனதுனால எனக்கு புரியவே இல்லை. இன்றைக்கி அருமையாக அந்த 30 நாளில் நான் வந்து ஒரு 10 பேருக்கு ஜாதகம் பார்த்தேன். ஒருத்தருக்கு கிட்னி ஆப்ரேஷனே வந்து இப்போ நடந்து சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. அதே நான் அவருக்கு சொன்னேன், உனக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும், கால நேரம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், போன அமாவாசைக்கு தான் அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. அவர் அப்படியாண்ணா அப்படின்னு சொல்லினவர் ஒரு வாரத்தில் நான் கீழ் நிற்கிறேன் டெஸ்ட்டில் எனக்கு வந்துச்சுண்ணா அப்படின்னு சொன்னார். மறுபடியும் ஃபோன் பண்ண போது அப்போது உண்மையாக இருந்தது. எங்கள் பையனுக்கு குழந்தை இல்லை. கல்யாணம் 2022 ஆச்சு. இப்போ 2025 வரைக்கும் குழந்தை இல்லை. இதுக்காக தான் நான் நிறைய தேட ஆரம்பித்தேன். அப்போ கல்யாணத்துக்கு இந்த பாரம்பரியம் படித்தேன், புரியல. ஆனால் குழந்தை துல்லியமாக எந்த வருஷம் பிறக்கும் எப்படி என்னன்னு பார்க்கும்போது இப்போ அவனுக்கு எல்லாமே கொஞ்சம் கூடி வர மாதிரி இருக்குது. அவனுக்கும் நான் சொன்னேன். இப்போது கிளாஸ் இன்றைக்கி ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா, இந்த கிளாஸை கூட முதல்ல சொன்னது என் பையனுக்கு என் மருமகளுக்கு தான். படிங்கோ, இது வாழ்க்கை, இது ஆன்மீகம், இது ஜோதிடம்னா மூணுமே கலந்து உள்ள ஒரு ஜோதிடம் இது. இதை படிச்சிங்கன்னா நீங்களே உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அனுசரித்து போய்க்கலாம். கோவப்பட தேவையில்லை. நான் நிறைய கோவப்படுவேன், நிறைய சண்டை போடுவேன். பேசுனா நான் வந்து கொஞ்சம் நேர்மையாக இருப்பேன். யாரையும் ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், துரோகம் பண்ண மாட்டேன். அந்த விஷயத்தில் எனக்கு கோவம் ஜாஸ்தியாக வரும். என்னை யாருன்னா ஏமாற்றினா கோவம் வரும், யாருன்னா என்கிட்ட பொய் சொன்னாலும் கோவம் வரும். அந்த மாதிரி இருந்தவன் நான். இப்போது இந்த ALP படித்த பிறகு ஐயா வந்து ஒரு நாள் கலந்துரையாடல் போது சொன்னார். உண்மையாக அது அன்றைக்கி எனக்கு கண்ணிலே தண்ணி வந்துருச்சு. அப்போ நாம தான் நிறைய தப்பு பண்ணுறோம், எல்லா காரணத்துக்கும் நம்ம தான். இந்த நூல் உருண்டையை பிரிக்க சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது பிரித்து போட்டு அது மறுபடியும் சுத்த முடியல. ரொம்ப 2 நாள் போராடி சுற்றினேன். ஆனால் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த கஷ்டமாக இருந்தாலும் நூல் உருண்டையை பிரித்து போட்டு சுற்றினாவே அந்த கஷ்டத்தோட எல்லா விஷயத்தையும் சிக்கலை தீர்க்கிறது மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் நிறைய பேருக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த விஷயத்தை. அது எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிளாஸும் சரி, டீச்சர்ஸும் சரி, அந்த முறையும் சரி, இந்த புத்தகமும் சரி. புத்தகம் படிக்க படிக்க இப்போ நான் கிளாஸ் நடக்கும்போதே படிக்க முன்னாடி படித்தேன், திருப்பி இப்போ படித்து பார்க்கும்போது ரொம்ப நிறைய விஷயங்கள் அதில் புரிய ஆரம்பிச்சது. இப்போ மறுபடியும் இன்னொரு 4 புத்தகம் இன்றைக்கி வந்து வாங்கினேன். சாஃப்ட்வேரே இன்றைக்கி தான் வாங்கினேன். போன வாரமே வாங்கணும்னு நினச்சேன், கொஞ்சம் காசு பற்றாக்குறை இருந்தது. எங்கள் ஒய்ஃபுக்கு டிசம்பரில் தான் நான் வந்து ஹார்ட் பைபாஸ் பண்ணேன். அதுக்கு நிறைய செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மே மாதம் வரைக்கும் வேலைக்கு போனால் முடியல. அவங்கள தனியாக இருக்காங்க, நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். பையன் வந்து லண்டனில் படிக்க போயிட்டான். இன்னொரு பையன் பெங்களூரில், அவன் தனியாக இருக்காங்க ஒய்ஃபோட. பொண்ணு வந்து மைசூர், அவங்க தனியாக இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு யாரும் கூட இல்லாததுனால நாங்கள் 2 பேரும் இங்கே வாடகை வீட்டில் வாடகை தான் இருக்கிறோம். சொந்த வீடு கிடையாது. ரொம்ப கஷ்டமான குடும்பம் தான். இருந்தாலும் பையன் படித்தா சரியாயிடும், பையன் படித்தா சரியாயிடும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறோம்.
இன்றைக்கி ஒரு நல்ல விஷயங்கள் எனக்கு இந்த ஜோதிடம் மூலியமாக என் பையனுக்கு சொல்லணும், என் பொண்ணுக்கு சொல்லணும், அவங்க படிக்கணும், அவங்க வாழ்க்கையை புரிஞ்சிக்கணும். வாழ்க்கையை படித்தா தான் புரியும். இந்த ஜோதிடம்ன்றது வாழ்க்கை ரெண்டுமே, ஜோதிடமும் வாழ்க்கையும் ஆன்மீகமும் கலந்தது தான் இந்த ஜோதிடம். அப்போது இது தெரிஞ்சுக்கணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நிறைய பேருக்கு சொன்னேன், நிறைய பேர்கிட்ட சொன்னேன். அவங்கெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. அது இல்லாமல் நான் இல்லை, இப்போது 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி தான் சொன்னேன். அடுத்த கிளாஸு ஒன்றா கன்ஃபார்மாக சேர்றேன்னு ஒரு 4-5 பேர் சொன்னாங்க. அடுத்த கிளாஸ் வரும்போது நிறைய பேர் சேர்த்து விடுவேன். அதுக்குள்ளேயே எனக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போ நான் அட்வான்ஸ் கிளாஸும் போகணுன்னு ஆசைப்பட்டு சார்கிட்ட கேட்டேன், சத்யநாராயண் சார்கிட்ட. பரவாயில்ல போகலாம், உனக்கு ஓரளவு புரிஞ்சிச்சுல்லான்னாரு. ஆமாம் சார், அந்த 5 விதிகள், அந்த ரூல் வந்து இவ்வளோ துல்லியமாக இருக்குன்னு நான் எதிரே பார்க்கல. அந்த ரூல் யாருக்கு பண்ணாலும் கரெக்டாக இருக்குது. ஒரு ஜாதகத்தில் அந்த ரூல் போட்டு பேசும்போது அருமையான ரிசல்ட்டு கிடைக்குது. அது வந்து சொல்லி நம்ம புரிய வைக்கிறதுன்றதே வேறு. ரொம்ப நல்லா அந்த கர்மா கிளாஸ் மேடம் ஏற்றாங்க, அருளரசி மேடம், அவங்களும் அருமையாக சொன்னாங்க. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்கள் கேர் எடுத்து சார் வந்து இந்த முறையை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ரொம்ப ராவும் பகலும் தூங்காமல் கஷ்டப்பட்டுருப்பார். இந்த ஆய்வு முறைன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய விஷயத்தில் ஆய்வு பண்ணியிருக்கிறேன், நிறைய விஷயத்தில் நான் போராடிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உட்காந்து ராத்திரிக்கெல்லாம் தூங்காமல் அதை பற்றி யோசிக்கும்போது நிறைய ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பேன் நான். அப்போவே நான் நிறைய தடவை இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் பண்ணதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஐயா வந்து பெரிய விஷயங்கள் பண்ணி நல்லா பண்ணியிருக்கார். அவரெல்லாம் வந்து கடவுளுக்கு சமமாக 120 வயசு ஆயுட்காலத்தோடு வாழணும். அது வந்து கடவுள் மாதிரி அவங்கெல்லாம் வந்து எடுத்து இந்த கலியுகத்தில் கொடுத்துருக்காங்கன்னா துல்லியமாக கொடுத்துருக்காரு. ஒரு விஷயத்தை கொடுக்கறது பெருசு இல்லை, அதை துல்லியமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு, அருமையான சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்காரு. யாருமே இதை காப்பி பண்ண முடியாத அளவுக்கு எல்லாத்துலேயும் சிஸ்டமேட்டிக்காக திறமையாக பண்ணியிருக்காருன்னா பல நாள் உழைப்பு, பல நாள் கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. அந்த ஜோதிடருக்கு, அந்த ஆசிரியர்கள், குருமார்களுக்கு நன்றி, ஐயாவுக்கு நன்றி. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு உயர்ந்த மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. முதல் முறையாக பார்த்ததுனால எனக்கு அது ஒரு சந்தோஷம். ஒரு நாள் கூட கிளாஸ் முடிஞ்ச பிறகு தான் நான் ஆஃப் பண்ணுவேன். ஒரு நாள் கூட இடையில் நான் கட் பண்ணிட்டு வேறு எதுக்கும் போக மாட்டேன். கிளாஸ் முடிகிற வரைக்கும் உட்காந்துருப்பேன். அதை கேட்டுட்டு தான் எனக்கு அதை அன்றைக்கே எங்கள் ஒய்ஃபுக்கு சொல்லுவேன், இந்த மாதிரி விஷயம்னு. அவங்க உடம்பு முடியாததுனால சரியாக வந்து ஏந்துக்க மாட்டாங்க, லேட்டாக ஏந்துப்பாங்க. அவங்கக்கிட்ட நான் அப்புறமா சொல்லுவேன், இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. நிறைய ஐயா சொன்னார்.
கிளாஸில் டீச்சர்ஸுங்களாம் நிறைய புரிய வச்சாங்க. நல்ல விஷயம், 4 பேர் வந்து படிக்கணும். குடும்பத்திற்கு ஒரு ஜோதிடர்னு ஐயா சொன்னது வந்து 100% உண்மைங்க. அவங்கவுங்க புரிஞ்சுக்கி அவங்கவுங்களுடைய தேவைகளை அவங்களே தெரிஞ்சு அதுக்கேற்ற வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு வாழ முடியும் அப்படின்றது இது ப்ரூவ் பண்ணிட்டார். இது ப்ரூவன் கான்செப்ட் மாதிரி. நிறைய பேர் சேர்ந்து நிறைய பேர் அவங்க வாழ்க்கை முறையை தெரிஞ்சிட்டு அவங்க வாழும்போது சந்தோஷம், ஆனந்தம், அந்த பேர் ஆனந்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேர் ஆனந்தம். நான் யோகாலாம் பண்ணுவேன். நான் நிறைய விஷயங்கள் இந்த உணவு சமைக்காத உணவில் நான் நிறைய பண்ணுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவேன். நானே பல நாள் வருஷம் கணக்கெல்லாம் சமைக்காத உணவே சாப்பிட்டேன். சமைச்சதே சாப்பிடாம பல வருஷங்கள் சமைக்காதது தான் சாப்பிட்டு வாழ்ந்தேன். எனக்கு நோய் வரக்கூடாது, நான் 120 வயசு வாழணும் அப்படின்னு என்னை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். 120 வயசு வாழ்வேன், எனக்கு ஆயுட்காலம் 120, இன்றைக்கி 65ன்னா இன்னும் 55 வருஷம் நான் வந்து ஆரோக்கிய வாழ்வு வாழ்வேன்னு சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த நல்ல விஷயம் எனக்கு கிடச்சி இன்றைக்கி என்னோடய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அடுத்து அட்வான்ஸ் கிளாஸ்க்கு போவேன். அடுத்து அட்வான்ஸ் 2 கூட நான் படிப்பேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி. எல்லோருக்கும் நன்றி. ஐயாவுக்கும் நன்றி, குருமார்களுக்கும் நன்றி, ஆசிரியர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
சித்தர் பூமி.